Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்கள் அனைவரையும் அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக நான் உங்கள் பிரவீன்குமார் இனிதே வரவேற்கிறேன். ஆசிரியர் தகுதி தேர்வு TET exam ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆன்லைன் Test Batch நம்மளோட அதியன் இன்ஸ்டியூட் சார்பாக கம்மிங் பிப்ரவரி தேர்டு வர்ற திங்கட்கிழமை பிப்ரவரி மூணாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ நம்மளோட நம்மளோட Test Batch எப்படி இருக்கும், ஸோ எப்படி ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? அந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறமா யாருக்கெல்லாம் Test Batch வேணுமோ அவங்க மட்டும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுக்கு இந்த மாதிரி Test Batch வேணும், பேப்பர் ஒன்றுக்கு Test Batch வேணும், பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸு நான் எனக்கு டெஸ்ட்டு வேணும், நான் சோசியல் சயின்ஸு எனக்கு டெஸ்ட்டு வேணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணி மெசேஜ் போடுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணிடுவாங்க. அதை பார்த்துட்டு ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரைட், நம்மளோட டெஸ்ட் பேட்சை பற்றின டீட்டெயில் பார்த்துருவோம். நம்ம வந்து paper one and paper two ரெண்டு பேருக்குமே தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ பேப்பர் ஒன்றுக்கும் தனியாக, பேப்பர் டூவில் மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் தனியாக, ஆர்ட்ஸ் தனியாக, தனித்தனியாக ஷெடியூல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஷெடியூல் பிடிஎஃப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதே மாதிரி ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது, டவுன்லோட் பண்ணி பாருங்கள். மொத்தம் நூறு நாட்களுக்கு, ஸோ பிப்ரவரி தேர்டு திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறோம். மொத்தம் நூறு நாட்களுக்கு ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஷெடியூல் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்புறம் இருக்கு டெஸ்ட் இருக்காதா சார்னா இருக்கும். இந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்புறமா என்ன இருக்கும் அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். யாருக்கு? பேப்பர் ஒன்றுக்கு இருக்கும், பேப்பர் டூவுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அது போக பேப்பர் ஒன்னாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஷெடியூலில் ஒன் டு ஃபிஃப்த் டெஸ்ட் இருந்திருக்கா கொடுத்துருக்க மாட்டோம். இந்த நூறு நாள் ஷெடியூலில் இருக்காது. ஸோ அதுக்கப்புறமா பேப்பர் ஒன்றுக்கு ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரை தனியாக டெஸ்ட்டு நடக்கும். ரிவிஷன் டெஸ்ட்டு போக அந்த ஒன் டு ஃபிஃப்த்து டெஸ்ட் நடக்கும். பேப்பர் டூவை பொறுத்தளவில் அந்த நூறு நாட்கள் டெஸ்ட்டு போக அடுத்ததாக ரிவிஷன் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் என்னது லெவன்த்து டுவெல்த்து தமிழ். ஏன்னா தமிழை பொறுத்தளவு லெவன்த் டுவெல்த்துலேருந்து கொஷின் வரும். ஸோ லெவன்த் டுவெல்த்து தமிழையுமே உங்களுக்கு டெஸ்ட்டாக கொடுத்துருவோம். ஓகே, அது போக இங்கிலீஷில் தனித்தனி கிராமர் டாபிக் வைஸ் டெஸ்ட்டு நடக்கும். இந்த ஹண்ட்ரட் டேஸ்க்கு அப்புறமா ரெண்டு பேருக்குமே பேப்பர் ஒன்றுக்கு இருக்கும், பேப்பர் டூவுக்கு இருக்கும். ஷெடியூல் டீட்டெயிலாக நம்ம கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷனில், ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக இருக்குது. டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறீங்க இல்லை யாராக இருந்தாலும் அந்த ஷெடியூலை டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ரைட். ஸோ ரெண்டு பேருக்குமே ஸ்டார்ட் பண்ணுறோம், paper one and paper two. எப்படி சார் இருக்கும் டெஸ்ட்டு? ஆன்லைனில் இருக்குமா? எஸ், ஆன்லைன்லேயும் கொடுத்துருவோம். ஆன்லைன்லனா நீங்கள் ஒவ்வொரு கவர்மெண்ட் எக்ஸாம் ஆன்லைன் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அதே ஃபார்மேட்டில் தான் நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டு எப்படி இருக்கும், அந்த டெஸ்ட்டை எப்படி அட்டன் பண்ணுறது, ஸோ அதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம டெஸ்ட்டை அப்படியே அட்டன் பண்ணி காமிச்சிருப்போம் ஒவ்வொரு ஸ்டெப், அதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு. அந்த வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, ஸோ ஆன்லைனில் உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுத்துருவோம் ஷெடியூல் படி. அந்த ஷெடியூல் டேட் அன்னைக்கு டெஸ்ட்டு உங்களுக்கு வந்துடும். அதே டெஸ்ட்டை தான் பிடிஎஃபாகவும் கொடுப்போம்.
என்ன சார் ஆன்லைனில் ஒரு கேள்வியை கொடுத்துருக்கோம்னு வச்சுக்கோங்க, ஒரு நூறு கேள்விக்கு டெஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அந்த நூறு கேள்வியும் பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம். என்ன காரணம்? நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து அடுத்து ரிவிஷன் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்போ ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம், பிடிஎஃப் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருவோம். ஆனால் ஆன்லைனில் கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். சரிங்களா? சிம்பிள். அப்படியே நம்ம ஒரு லிங்க் கொடுத்துருவோம், அப்படியே அதை லாகின் பண்ணி டெஸ்ட் எழுதணும். சிம்பிள், அவ்வளோதான். அதில் எழுதுனீங்கன்னா தான் என்ன வரும்னா ரேங்க் லிஸ்ட்டெல்லாம் ஷோ ஆகும். சரிங்களா? நீங்கள் என்ன மார்க் எடுத்திருக்கீங்க அந்த நூறு கொஷினில், உங்களுக்கு முன்னாடி வேறு யாரெல்லாம் நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, ஸோ இது எல்லாமே ரேங்க் லிஸ்ட்டாக ஷோ ஆகும். ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதனால் ஆன்லைனில் எழுதிக்கிறணும், பிடிஎஃபாகவும் அட்டன் பண்ணிக்கிறணும். கொஷின் எப்படி சார் இருக்கும்? தமிழில் இருக்குமா இங்கிலீஷில் இருக்குமா? ரெண்டு லாங்குவேஜ் தான். கொஷின் ஒரு கேள்வி இருக்குன்னா தமிழ்லையும் காமிக்கும், இங்கிலீஷ்லையும் காமிக்கும். கவர்மெண்ட் எக்ஸாமில் அப்படி தானே இருக்குது. ஸோ அதன்படி தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கும். டெஸ்ட்டு எப்போ சார் வரும்? ஷெடியூல் டேட்டு, இன்றைக்கி டேட்டில் டெஸ்ட்டு நம்ம ஷெடியூலில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அன்னைக்கு டேட்டில் நமக்கு கரெக்டாக ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு, சரிங்களா? அந்த ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எப்படி ஒரு ரெண்டு நாள் படிக்க கொடுப்போம். மூணாவது நாள் ஈவினிங் டெஸ்ட் எழுதும்போது மூணு நாள் சேர்த்து நீங்கள் படிச்சுட்டு அன்றைக்கி ஈவினிங்கில் அன்னைக்கு ஷெடியூல் அன்னைக்கு வந்துடும். அப்போ அன்னைக்கு அப்போ அந்த டைம்லேயே நாங்கள் எழுதணுமா சார்? இல்லை, இந்த நாம ஷெடியூல் படி இப்போ நூறு நாள் சொல்லியிருக்கோம்ல, அந்த ஷெடியூல் டேட் அன்னைக்கு கரெக்டாக கொடுத்துருவோம். ஒன்ஸ் அந்த டெஸ்ட்டு வந்துருச்சு, இப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கு, இப்போ பிப்ரவரி மூணாம் தேதி ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுவோமே, அந்த டெஸ்ட்டு அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? அந்த டெ டைமுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கொஷின் அப்படியே தான் இருக்கும். என்னைக்கு வர சார் அப்படின்னா, நீங்கள் TET exam கவர்மெண்ட்டில் என்னைக்கு நடத்துகிறாங்களோ அன்னைக்கு வரைக்கும். TET exam எக்ஸாம்பிளுக்கு ஜூன் முப்பதுன்னு வச்சுக்கிடுவோமா? ஜூன் முப்பதுனா அந்த ஜூன் முப்பதாம் தேதி வரை அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு இருக்கும், செகண்ட் டெஸ்ட்டு இருக்கும், தேர்ட் டெஸ்ட்டு இருக்கும், எல்லா டெஸ்ட்டுமே இருக்கும். அதை நீங்கள் திரும்பவும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா ஏன்னா இப்போ நம்மகிட்ட ஜாயின் பண்ணிவிட்டு படிச்சுக்கிட்டு இருப்பீங்க, அடுத்து நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணுவீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ டெஸ்ட் கொஷினை எப்போ வேணால் எழுதிக்கலாம். இதை இந்த இதை வந்து நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணிக்கக்கூடாது. ஷெடியூல் படி ஃபாலோ பண்ணணும்னு நினச்சி படிக்கணும். நம்ம தான் எப்போ வேணால் எழுதிக்கலாம்லன்ற அசால்ட்டுத்தனத்தில் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ டெஸ்ட்டை நீங்கள் எந்த டைம் வேணால் எழுதிக்கலாம், உங்களோட கன்வீனியன்ட் டைமில். நம்ம ரெகுலராக அந்த ஷெடியூல் பண்ணி அன்றைக்கி ஈவினிங் கொடுத்துருவோம். அந்த டெஸ்ட் அப்படியே தான் இருக்கும். என்றைக்கு வரேன்னா TET exam என்றைக்கு நடக்குதோ அன்னைக்கு வரைக்கும் நம்ம கொடு அந்த டைம் வரைக்கும் கொடுத்துருப்போம். நீங்கள் திரும்பவும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட ஆன்லைன் டெஸ்ட்டில் நம்ம கொடுக்கக்கூடிய மெத்தட். இந்த Test Batch நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேணுன்றவங்க சார் நான் டெஸ்ட்டுன்னு ஜாயின் பண்ணால் தான் ப்ராக்டிஸ் பண்ண முடியும், அப்போ தான் நான் படிப்பேன் அப்படின்றவங்க மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். மிச்சவங்க ஷெடியூல் படி படிக்க ஆரம்பிச்சிருங்க. யாரெல்லாம் படிக்க ஆரம்பிச்சிடணும்? நீங்கள் வந்து டிடிஎட்டோ பிஎட்டோ முடிச்சிட்டீங்க அப்படின்னா டெட்டுன்றது கம்பல்சரி. அதுக்கப்புறம் நீங்கள் வேலைக்கு கவர்மெண்ட் எக்ஸாம், வேலைக்கான எக்ஸாம், போஸ்டிங் எக்ஸாம் எழுதுறீங்க எழுதலை, ஆனால் டெட்டை பாஸ் பண்ணி வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேவா?
ஷெட்யூல், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிச்சிங்க அப்படின்னா நம்ம வேலைக்கு போ அந்த இதில் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா எப்பயுமே நோட்டிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் இருக்க நாட்கள் அந்த எழுபது நாட்கள் ரிவிஷன் பண்ண தான் யூஸ் பண்ணணும். அப்போ அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஓரளவுக்கு படிச்சிருக்கு படித்து முடி படித்து முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகே, வேலைக்கு போகிறவங்க இல்லை வீட்டிலையே இருக்கவங்க, ஃப்ரீயாக இருக்கவங்க எல்லாருமே உங்களோட நேரத்தை ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. எக்ஸாம்ன்றது எப்போ சார் வரும்? tet எக்ஸாம்ன்றது நடக்குமா நடக்காதா? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், டெட்டுன்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. டெட்டு நடத்த வேண்டியதுலேயும் எந்த ப்ராப்ளம் இல்லை, எந்த கேஸுமே இல்லை. ஸோ tet exam கம்பல்சரியாகவும் நடத்தணும், வருஷத்துக்கு ஒன்றாவது நடத்தணும். ஸோ அப்படி பார்க்கும்போது எக்ஸாம்ன்றது வரணும், இப்போவே வந்திருக்கணும். நோட்டிஃபிகேஷன் வந்து ஏப்ரலில் எக்ஸாம் நடந்திருக்கணும். ஆனாலும் தள்ளி தள்ளி போகுது. ஸோ எதுக்காக அப்படின்னு தெரியல. எஸ்ஜிடி ஆன்சர் கீயும் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஆனால் டெட்டை பொறுத்தளவில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, டெட்டு பாஸ் பண்ணாதவங்க டெட்டை தான் நீங்கள் முதல் படிக்கிறதுக்கு பார்க்கணும். அது என்றைக்கு வந்தாலும் சரி, அதிகபட்சம் உங்களுக்கே தெரியும். லாஸ்ட்டாக ஜூன் மந்த், ஜூன் எப்பயுமே எக்ஸாம் நடக்கக்கூடிய மந்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிஆர்பியை பொறுத்த லெவலில் பிப்ரவரியில் நடக்கும், மார்ச் ஏப்ரல் ஏப்ரல் லாஸ்ட்டில், மார்ச்சில் நடக்காது, ஏப்ரல் லாஸ்ட்டில் நடக்கும், மே இல்லைன்னா நடக்கலாம், ஜூன் நடக்கலாம். சரிங்களா? இந்த மந்த்துகளில் தான் tet exam நடந்துக்கிட்டு இருக்குது. ப்ரீவியஸ் இயரில் பேப்பர் ஒன்றுக்கு மட்டும் தான் கடைசி அக்டோபர் மாதம் ஒரு தடவை நடந்துச்சு. மிச்சப்படி இந்த ஜூன் மந்த்துக்குள்ளே தான் இந்த டெட்டெல்லாம் நடக்குது. ஸோ அதனால் நீங்கள் படிக்கணும், பாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டிங்கன்னா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? டேட்டுக்காக வெயிட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் போட்டதுக்கப்புறம் படிக்க முடியாது. ஆசிரியர் தகுதி தேர்வுன்றது இருக்க இருக்க கடினமாகிக்கிட்டே தான் போகும். உங்களோட ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு விஷயம், எஸ்ஜிடி வேலைக்கு போக போகிறேன்னு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும், அதாவது இப்போ கட் ஆஃப் வந்திருக்கும் இல்லையா, வேலைக்கு போக போகிறவங்களா இருந்தாலும் நீங்கள் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணலை, டிடிஎட் தான் படிச்சிருக்கீங்க, பேப்பர் டூ நான் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணலைன்றவங்க அப்ளை பண்ணி படிங்க. டிடிஎட் முடித்தவங்க tet பேப்பர் டூ டேரெக்டாக எழுதலாம். அப்படி கொடுத்துருக்காங்க ஆப்ஷன். எதுக்காக அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போனதுக்கப்புறம் ப்ரொமோஷனுக்கு tet பேப்பர் டூ, இப்போ நீங்கள் எஸ்ஜிடியில் வேலைக்கு போயிட்டீங்க, டிடிஎட் முடித்து வேலைக்கு போயிட்டீங்க, ப்ரொமோஷன் வரும்போது tet பேப்பர் டூ பாஸ் பண்ணவங்களுக்கு தான் ப்ரொமோஷன் லிஸ்ட்டு கொடுப்பாங்க, முன்னுரிமை கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ அதனால் பேப்பர் டூவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. ஓகே, ஸோ டைம் இருக்குது, டைம் இருக்குன்றவங்க படிங்க. ஓகே, நல்லபடியாக படிங்க. அடுத்து கிளாஸஸ் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். Thank you.